அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஒரு நல்ல இடத்த நான் காட்ட போகிறேன். ஒரு நல்ல முதல்ல நண்பர்களை காமிச்சிடறேன். இவர் கோபால் சார், அந்தமான்லேருந்து வந்திருக்காரு, நம்ம நண்பர். இவரும் நம்ம பயணத்தில் இருக்காரு. என்ன பயணம்னு சொல்கிறேன். இவர் செந்தில் சார், இவர் ஆத்தூர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ நாங்கள் எல்லாருமே மலேசியா வந்திருக்கோம். மலேசியானாலே உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது
பத்துமலை முருகன்.
இவர் தான் சொல்லுவீங்க, பத்துமலை முருகன். அப்படி இருக்கார் பாருங்க, அற்புதமாக. அவருடைய இங்கே நேராக பார்த்தா என்ன சிறப்புன்னா, அவருடைய இதழ் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்காகவே நீங்கள் இங்கே வந்து பார்க்கணும். அப்புறம் இந்த மலை அடிவாரம் என்பது இதுலேருந்து இந்த மலேசியான்னு பேர் வந்துச்சா, மலை ஆசியான்னு வந்துச்சா, அதெல்லாம் நம்ம அந்த அந்த ஆய்வு பண்ணுறதை காட்டிலும் இந்த அழகு ரொம்ப பிரம்மாண்டமாக வியப்பாக இருக்குது. எவ்வளோ புறாலாம் இருக்குது பாருங்க. வாங்க நம்ம இந்த புறாவுக்கு மத்தியில் போவோம். இங்க பாருங்க, எவ்வளோ புறா இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ இங்கே ஏதோ அந்த உணவு கொடுத்தா புறா வந்து சாப்பிடுன்றாங்க. நம்ம என்ன அதை வேணால் கொடுத்தோன்னா பார்க்கலாம். மலேசிய முருகர் ரொம்ப அழகாக இருக்காரு. இங்கே மக்கள் ரொம்ப ஆர்வமாக அவரை தரிசிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஒரு சின்ன பாப்பா புறாக்கு உணவு கொடுக்குது. நன்றி சார். வணக்கம் சார். வணக்கம் பாலபிரபு சார். இந்த இடம் பத்தி சொல்லுங்க, உங்களுடைய அனுபவம் என்ன சார்?
இப்போ இந்த நிமிஷம் நாங்க மேகத்துக்கு உள்ள டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களை சுத்தி மேகம் இருக்குது, நாங்க மேகத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பக்கத்துல மேகம் போறதை பார்த்துருக்கிறேன். ஒரு நிமிஷம் மேகம் கடந்து போறதை பார்த்துருக்கிறேன். மேகம் தான் எங்களை கடந்து போயிருக்குதே தவிர நாங்க மேகத்துக்குள்ள கடந்து போறது அப்படிங்கிறத இந்த இடத்துல தான் என்னால அனுபவிக்க முடியுது. உண்மையிலேயே அற்புதமான ஒரு அனுபவம். இப்ப இன்னும் உள்ள உள்ள போய்கிட்டே இருக்கிறோம். எதிர்க்க என்ன இருக்குதுன்னே தெரியல. நாங்க மேகத்துக்குள்ள இருக்கிறோம். ரொம்ப அருமையான அனுபவம். உண்மையிலே இந்த அனுபவத்துக்குள்ள எங்களை கொண்டு வந்தவர் நம்ம அன்பிற்கினிய சதாசிவம் அவர்கள். அவர்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்றோம்.
நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். அற்புதமான ஒரு பதிவு சார் இது. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சார் சொன்னது அந்த கருத்துப்படி இந்த இயற்கையானது அவ்வளோ அழகா ரம்யமா இருக்கு. ஒரு எங்க வாத்தியார் இதை சொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த ஒரு செய்தியை நான் பதிவு பண்ணேன். ரோப்கார் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு, பிரமிப்பா இருக்கு. நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம். கோபால் சார் ஒரு ஆய் சொல்லுங்க.
உள்ளே டிராவல்
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மலேசியால கெந்திங் ஐலாண்ட்ல இருக்கிறோம். இந்த இடத்துடைய ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7300 ரூம்ஸ் இங்கே அவைலபிளா இருக்குங்களா. இங்கே நம்ம இந்த ரூம்ஸ் நம்ம புக் பண்ணோம்னா ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடியே புக் பண்ணணுமா. உலகத்திலேயே இது சூதாட்டத்துக்கு பேர் போன ஒரு இடம். கேம்பிளிங், கேஷ் எல்லாம் சொல்றாங்க பாருங்க. எல்லா இடத்துலயும் அந்த லைட் ஷோ மாதிரி இங்கே அருமையாக போயிட்டே இருக்கு. இப்போதான் தெரியுது ஏன் டான் மூவிஸ்லாம் இங்கே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ரோப் காரில் வந்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இவங்க எல்லாம் எங்கள் கூட வந்த மக்கள். இவங்கெல்லாம் இந்த டீம் வந்து எங்கள் கூட வந்த டீம். நான் உங்களுக்கு அந்த வியூ காட்டுறேன் பாருங்க. சாரி, எப்படி இருக்கு பாருங்க. ஓ காட், நல்லா இருக்கு. மலேசியா பிரம்மாண்டமா இருக்கு. நீங்க மலேசியா வந்து கட்டாயம் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இது என்ன அப்படின்னு தெரியும். மற்றபடி இது வந்து நமக்கு ரொம்ப ஒரு நார்மலாகவே மலேசியாவை சொல்லி வச்சிருக்காங்க. ஓகே, thanks. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வரேன். பாய். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மலேசியாவில் ட்வின் டவர் கிட்ட நிற்கிறோம். இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. மலேசியா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. யாரை பார்த்தாலும் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பில்டிங்ஸ்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் வேற ஒரு நல்ல பிரம்மாண்டமான சூழலில் நான் உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட்டாக உங்களுக்காக அந்த ட்வின் டவர்.